ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே,
அப்பா கொண்டு வந்துள்ள இந்த அற்புத மலரை நீ தொட்டுவிட்டாயல்லவா? திடீரென்று திருப்பம் வரும். நீ என்னை உன் அண்ணனாக, தந்தையாக, தோழனாக என பல உறவுகளாக நினைக்கின்றாய். முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டு இருந்த பாசமும் பக்தியும் தான் உன்னை இப்போதும் உறவாய் நினைக்க வைக்கிறது. நீ எந்த உறவாக என்னை நினைத்தாலும் அந்த உறவாக நான் உனக்கு தேவையானவற்றை செய்கிறேன். ஆனால் அதே நேரம் அந்த உறவுக்கு உள்ள கண்டிப்பும் நான் செய்கிறேன். அண்ணனாகவோ அப்பாவாகவோ உன்னை வழி நடத்துகிறேன். உனக்கு நெருப்பு வளையமாக நான் பாதுகாக்கின்றேன். சில நேரம் அந்த நெருப்பின் வெம்மை உன்னை சுடும், ஆனால் உன்னை தாக்காது. சுடுகிறதே என்று தாண்டி வெளியில் சென்றால் நெருப்பினால் உள்ளே வர முடியாத ஆபத்துக்கள் நீ வெளியே சென்றால் உன்னை தாக்கும். அதனால் சில துன்பங்களை சில காலம் மட்டும் பொறுத்திரு. உனக்கு குளிர்ச்சியை நான் தருவேன். உன் உள்ளமும் குளிரும். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம் இப்படி எதுவுமே நிரந்தரமில்லை. இது உனக்கு மட்டும் அல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும். எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டும்தான். இவ்வுலகம் இன்றும் இயங்குவது அன்பினால்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை நிச்சயம் நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் நீ செயல்படும் போது எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக நான் துணை நிற்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் உன்னை கைவிட மாட்டேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தர இருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ என்னை வணங்கிய பின்பு சரியான பாதையில்தான் செல்கிறாய். ஆனாலும் இப்போதும் சில விஷயங்களில் நிதானம் இழந்து செயல்படுவது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. உன்னை ஒன்று நிதானம் இழக்க செய்கிறது என்றால் அப்போது அந்த செயலை செய்யாதே. கொஞ்சம் தள்ளி போடு. சிறிது நேரம் கழித்து நன்கு ஆலோசித்து அதன் பிறகு செயலை செய். வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்காது என்பதற்காக எதையும் அவசரமாக நிதானம் இழந்து செயல்படக்கூடாது.
என்னை வணங்கிய பின்பு நீ கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தாலும் நீ நினைத்த உயரத்தை இன்னும் எட்டவில்லை என்று வருந்தாதே. விரைவில் அந்த கனியை நீ பறிப்பாய். எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. உன் கரம் பிடித்து நான் நடக்கின்றேன். பிறகு ஏன் பயப்படுகிறாய்? எது உன்னை துன்புறுத்தினாலும் பயப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு.